இந்த மழைக்காலம் ஸ்டார்ட் ஆனாலே போதுங்க, நம்ம தோட்டம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணி அங்கங்கே தேங்கி நின்று குளம் மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாசமும் பிடிச்சிக்குதுங்க. எங்கே வழுக்கி விழுந்துருவோமோன்னு சொல்லிட்டு பயத்துலேயே தான் நடந்துகிட்ருக்கோம். மழை பெஞ்சாலே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் போயிருங்க. அதே மாதிரி தான் நம்ம மாட்டு பசங்களுக்கும் வந்துட்டு உடம்பு சரியில்லை. நம்ம ஒயிட் மேனுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளாகவே வந்து சளி பிடிச்சிக்கிட்டே தும்பிக்கிட்டே இருக்காங்க. உடம்பு சரியில்லை தான் அவனுக்கும். டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க வந்து சாம்பிராணி பிடிங்க, அதிலே சரியாகிரும், இல்லைன்னா வேணால் டேப்லெட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவனுங்களுக்கு வந்து அடிக்கடி நம்ம வந்து சொரிஞ்சு விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம கூட வந்து ஃப்ரெண்டாக இருப்பானுங்களாமா. ஒயிட் மேன் வந்து முட்டை மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுக்க போனேன். ஆனால் அவன் வந்து நான் என்னுடைய கடமை செஞ்சே தான் தீருவேன்னு சொல்லிட்டு அவனும் வந்து முட்டை வந்துட்டாங்க. உடம்பு சரியில்லைனாலும் அவனுடைய வீரத்தை வந்து கண்டிப்பாக நம்மக்கிட்ட காட்டிக்கிட்டே தான் இருக்கிறான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.